ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு ஜூஸை வச்சு வீட்டிலேயே எப்படி இயற்கையான முறையில் ஃபேஸ் ப்ளீச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஜூஸ் நம் முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகளை அகற்றி முகத்தை உடனடியாக பிரகாசமாக்கும். இந்த ஃபேஸ் ப்ளீச் பண்ணுறதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுக்கணும். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கழுவி பின்ன ஒரு பீலரால் தோல் சீவுங்க. தோல் சீவின உடனே சின்ன துண்டுகளை நறுக்கிக்குங்க. நறுக்கின துண்டுகளை உடனடியாக மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு எடுத்துக்குங்க. இல்லைன்னா நிறம் மாறிடும். இப்போ தண்ணீர் சேர்க்காம நைஸாக அரைச்சிக்கங்க. அரைச்ச விழுத ஒரு வடிகட்டியில் எடுத்து ஸ்பூனால் அழுத்துனீங்கன்னா சுத்தமான உருளைக்கிழங்கு ஜூஸ் கிடைக்கும். திரும்ப திரும்ப அழுத்தி உருளைக்கிழங்கு ஜூஸை முழுசுமா வடிகட்டி எடுத்துக்குங்க. ப்ளீச் செய்யறதுக்கு ஒரு கப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை எடுத்துக்குங்க. கூட சில துளிகள் எலுமிச்சை சாறு சேருங்க. கடைசியாக நாம் எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு ஜூஸ் சேருங்க. சேர்த்து ஒரு ஸ்பூனால் கலக்குங்க. தேவைப்பட்டா மறுபடியும் உருளைக்கிழங்கு ஜூஸ் சேர்த்து கட்டி இல்லாத கெட்டியான பேஸ்டாக கலந்துக்குங்க. இயற்கையான எந்த பக்க விளைவுகளும் இல்லாத ஃபேஸ் ப்ளீச் தயார். இப்போ இந்த ஃபேஸ் ப்ளீச்சை முகமேகமாக தடவுங்க. இந்த ஃபேஸ் ப்ளீச்சில் சேர்ந்திருக்கும் அரிசி மாவும் எலுமிச்சை சாறும் கூட நம் முகத்தை இயற்கையான முறையில் ப்ளீச் பண்ணும். இப்போ இந்த ப்ளீச்சை ஒரு 10 நிமிடங்கள் முகத்தில் காய விடுங்க. நல்லா காஞ்சதும் முகத்தை கழுவுங்க. முகத்தை கழுவுன உடனே முகம் முன்ன இருந்ததை விட பிரகாசமாக இருப்பதை உணர்வீங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த ப்ளீச்சை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் சீக்கிரமே மறைஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.